வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு வாழைக்காய், ஒரு பல்லாரி, பூண்டு. வாழைக்காவை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். அதை நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். வாழைக்காய் வெந்துருச்சு. இதை தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு வெடித்ததும் நம்ம வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டை நம்ம உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போன உடனே இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டு மிக் இந்த எண்ணெயிலேயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலேயே பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு போட்டால் போதும். இப்போ எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணுறோம். பச்சை வாடையெல்லாம் போன உடனே வேக வைத்த வாழைக்காவை நம்ம உள்ளே கொட்டிடலாம். நம்ம ஆல்ரெடி வாழைக்காவிலே உப்பு போட்டு வேக வச்சதுனால உப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் உப்பு இல்லைன்னா இப்போ கூட சால்ட் உப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ சுவையான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த வாழைக்காய் பொரியலை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.